ஏன்னா சாப்பிட போயிடலாம்.
நேரா நேரா ஓபன் ஓபன் ஓபன்.
மரத்துக்கு பின்னாடி படுத்துட்டான். ஓம் ராஜா
இறங்கி ஓடு. இந்த லைன் காட்டலடா, என்னடா பண்றது?
நமக்கு தான் காட்டல.
கார்லயே உட்காந்துட்டேன்டா நானு.
ஜி ஜி இந்த மாதிரி ஐசி நேடு போட்டுற போறீங்க நீங்களும். மிடில் ஒருத்தன் குதிச்சிட்டான்.
துரத்திட்டு வரான் ப்ரோ கேவலமா.
கீழே வந்து ஒருத்தரான்.
விஜய் மேல இருந்து குதிப்பான். சொன்ன மாதிரி குதிச்சான். வந்துட்டான் விஜய். ஷார்ட் கன் ஏ செல்ஃப் ரிவைவ் கிட்டனால என்ன அழுத்துறான்டா.
சூப்பர்.
ஆறுமா செல்ஃப் ரிவைவ் கிட்டே எதனால என்ன பிடிச்சி அழுத்தான். I am ராக்கி.
புது ஸ்குவாடு
வேற எவனோ ரெண்டு பேரும் வந்துட்டான்
விஜய் உழுவா உழுவா முடிஞ்சு ப்ரோ தண்ணி கேசலாம்.
மேல. உள்ளவங்க
ஓஹோ நல்ல கன் இல்லாம எம் ஃபோர் வச்சுட்டு குதிச்சு போனது தப்பு தான்.
நாங்க
நைன்டிஸ் ஏதோ ஸ்னைப்பர் எடுக்க போறேன், யாரு இல்லைன்னா பரவாயில்ல, ஏதோ டயலாக் போயிட்டு இருந்தேன்.
எங்க ஏன்டா செல்ஃப் ரிவைவ் கிட்ட அந்த அழுத்தம் தான் விஜய் அழுத்த ஓடி இருப்பான்.
ப்ரோ ஒண்ணுமே கேட்கல ப்ரோ எனக்கு.
ஏன்ட்டு இருக்கும் என்ன அழுத்த வந்துட்டான். பெரிய ஆம்ஸ்ட்ராங் தண்ணி தொட்டி. ஓ சும்மா இருந்து அடிக்கிறான். அழுத்திட்டு ஓட்டான். விஜய் காப்பாத்துங்க.
ஷார்ட் கன் எடுத்துட்டு போற அடி வாங்குறோம்.
இவன் அங்கிருந்தே வரான். நீ எதுக்கே ஷார்ட் கன் எடுத்தாடுற? நார்மல் கன் வச்சு ஆடியா? ஷார்ட் கன் வச்சா என்னைய கொன்ன கரடி பண்ணி. எதுக்கே ஷார்ட் கன் எடுக்கிற?
ஓபி இதுல பி நைன்டி இருக்கு, புல்லட் இல்லையே.
ரெண்டு அறுபது
டெஸ்டல் தான் சரியில்லை, டிபிஎஸ் எடுத்து ஆடுறேன் இப்போ.
அதுல குரோஸா இருக்கு வேணா.
கொசு மருந்து அடிங்க ப்ரோ. ஆ ஷாட்கனை தேடிட்டு இருக்கீங்க.
ம்
நான் சாவன்னு பார்த்தா அவரு செத்துட்டாரு.
கொண்டுட்டியா?
கேவலமா ஒருத்தர் இப்படி பண்ணுவார்னு நினைச்சு கூட பார்க்கல ப்ரோ.
நான் ப்ரோ நான் படிக்கட்டுல வந்தா படிக்கட்டுல ஒருத்தன் எம்ஜி த்ரீல அடிக்கிறான்.
ஏ ஏ சிக்ஸஸ் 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 எங்கப்பா போச்சு?
வெளில வந்து அடிச்சா அவனையும் அடிக்கிறான். எத்தனை பேர்?
ம் stream quality is good today.
கீழே போட்டேன் கீழே போட்டேன்.
அப்படியா ஸ்ரீகாந்த் ப்ரோ? தெரியலையே இன்னைக்கு என்ன குட்.
கேவலமா யாரு பூச்சி அடிச்சுக்கொண்டா? என்னாச்சு என்னாச்சு சொல்லு,
இல்ல ப்ரோ, ஒன்னும் இல்ல ப்ரோ, அவங்களுக்கே தெரியும்.
சும்மா சொல்ல போச்சு.
நான் பேச விரும்பல ப்ரோ.
என்ன
ஆ போச்சே காலைல ஜாலியாக
தைரியமா வச்சா?
மறைமுகமா வீடு.
கமெண்ட் பக்கம் சுத்தி இருந்த பழகுது.
ஆ ஆல்பா ப்ரோ அடிச்சு எடுத்துட்டு போயிட்டாரு போங்க ப்ரோ.
ஏ ரெண்டாவது ரெண்டாவது வாங்க வாங்க டாப்புக்கு வாங்க.
பார்த்தா அவரும் இந்த ஏரியால சுத்திட்டு இருந்திருக்காரு.
என்ன கையில குத்துங்க, கையில குத்துங்க, கையில குத்து. கறி ஏன்டா அடிச்ச?
ஏ ஏதோ வண்டி சவுண்டு கேட்டுச்சு, கார் சவுண்டு.
யார் அவன்?
குதிக்கிறானா? குதிக்கிற சவுண்டு. கீழே குதிச்சிட்டான். வீதி ஒன்றதான் ஷார்ட் கன் எடுத்துட்டு போய் மாஸ் பண்ணு.
சீ, பக்கத்து வீட்டுல ஆள் இருக்க முடியலடா.
உள்ள பாரு.
இந்த கார் வந்துச்சு சொன்னல, அவனுங்க தான்.
Marked a location.
நான் அப்பார்ட்ஸ் ஆன் ஃபயரா? ஹரி ப்ரோ கில்லு போச்சு போ, ஹெல்ப்புறான். வெறிடா. ஆய் அவனு தான்டா திரும்பி வந்திருக்கானுங்க. வெறி கொண்டு வரானுங்களே, கொன்னே ஆகணுன்ட்டு. ஏன் தலைவர்களே இப்படி வெறி கொண்டு வரீங்களே, இன்னொருத்தனை கூட அழுத்தி விட்டீங்கன்னா பரவாயில்ல.
இந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் கட்டுது.
பக்கத்து வீட்டுல வரான்.
I am Arman.
ஏ சங்குடா,
Team team bro Sangam.
சங்கு பாரு, சங்குடா.
ஏ ஸ்கூல் அப்பார்ட்ஸ் ஸ்கூல் தான் மெயின்.
Marked a location.
ஸ்கூல் தான் மெயின். பக்கத்துலேயே புது கன்று வந்திருக்கு.
வாங்க வாங்க.
இதோ நூறு பிளட்டு சுடாம் பாரியா.
அதான் அங்கிருந்து சொல்றான்.
ம் அக்வாரிஸ்னு ஒரு சிமுலேட்டர் இருக்குது. அக்வாரிஸ்னு ஒன்று இருக்குதா?
எங்கடா நாக் பண்ண ப்ரோ?
ரெண்டு பேர் தான் ப்ரோ ஸ்கூல்ல.
போறான் ப்ரோ அவன் பாட்டுக்கு.
Let's go.
வா ப்ரோ, வா ப்ரோ, விஜய் ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ.
ஹரி ப்ரோ பேச மாட்டான் ப்ரோ.
அவன் பாட்டுக்கு போறான்.
ஓடுறான், வண்டி எடுத்துட்டு போறான். ரைட்ல பாரு ஹரி, ரைட்ல ஓடுறான். அவன் தெரிச்சு ஓட்டான்டா, அவனுக்கு பயந்து. நாக் பண்ணானா என்ன? நாக் பண்ணாம ஓட மாட்டான் நம்மால.
சுடு ப்ரோ, சுடு ப்ரோ, விஜய் ப்ரோ, நூறு புல்லட்.
ஆனா பார்த்தேன் ஓட போறான் திரும்பி. சுட்டுருவான்டா. டேய் யாரா நீங்க? டேய்
ஹாய்
என்ன ப்ரோ இங்க ஒளிஞ்சிருந்தான்
ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்டுச்சே. வாங்க வாங்க வாங்க, எங்க போலாம்?
என்ன ஹரி ப்ரோ பேச மாட்டான், இனிமே பேச மாட்டான் ஹரி ப்ரோ.
Form up on me.
ஹரி கூப்பிடுறான் பாரு, எவ்வளவு நேரம் ஹெல்ப் போட்டுக்கிறான்.
செயல்ல தான்.
வா ப்ரோ, வா ப்ரோ.
வாங்கடா யாராச்சும்.
அப்ப இது யாருடா? நீ சொன்னீங்க, நீ சொன்னி தானே வந்தான்.
மூணு பேர்த்த சம. அவன் ரொம்ப நேரமா முக்கிறான்டா.
Marked a location.
வாங்கடா Help பண்ணுங்கடா பாவம்டா. அங்க பாருடா ஒன் ஹெச்பி
ஏன் பேச மாட்டேறோ தர.
தான். நான் கமெண்ட்ரி கொடுக்குறேன்ல, காப்பாத்துறா.
தலா எகிரி குத்தி வெளியே வந்து அடித்து தல. ஏய் உஷாருடா, சரியான டாக்டிக் யூஸ் பண்றானே ஓபி ப்ரோ. பக்கத்துல ஆளுங்க.
Safe here. Save me.
யோ கரடி, யோ யோ பூமர் கரடி, யோ என்னையா பண்ற? ரெண்டு வேற லோடு கண்ணா வெறிதானே.
It's safe here. Save me.
அவனை காப்பாத்துங்கடா, போடா விஜி.
ஏத்து ஏத்து.
பின்னாடி தான் நெரு மாலி போட்டாலும் எட்டி அடிக்க மாட்டான், போயா காப்பாத்தியா. ஓ லெஃப்ட்ல தான் இருக்கிறான், சாவ போறான்யா.
ஏ நீ மூடுறா.
காப்பாத்துங்கடா அவனை, பாவம்டா.
It's safe here. Save me.
அவன் பாரு சேஃப் இயர் சேஃப் இயருங்கிறான்.
சேவியர்.
லாஸ்ட் கமெண்ட் லாஸ்ட் கமெண்ட் பாத்தியா? கால் வந்து வந்துடுச்சு, கால் வந்துடுச்சா? என்ன கால் என்ன கால் ப்ரோ? நவீன் ப்ரோ பார்க்கல, எங்க இருக்குது ப்ரோ? லாஸ்ட் கால் பாத்தியா ப்ரோ? லைவ் க்ளோஸ் அப்போ சூப்பர் சாட் பண்ணேன், பட் அதுக்குள்ள ஆ பார்த்தேன் ப்ரோ. நவநீத் ப்ரோ நான் பார்த்தேன், பார்த்து படித்தேன். லைவ் க்ளோஸ் பண்ணுற டைம்ல தானே? யா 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 பார்த்தேன் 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 பார்த்தேன். Thank you thank you bro.
our return வருமான்னு கேட்டிருக்காரு ப்ரோ.
ரிட்டர்ன் வருமாவா?
ஆ அவர் க்ளோஸ் பண்ணும்போது சூப்பர் சாட் வரலையா ப்ரோ?
இல்லை இல்லை அவர் ப்ரோ நீங்கள் நவநீத் ப்ரோ காலங்காத்தால நீங்கள் ஒரு சூப்பர் சாட் பண்ணீங்க, அது எனக்கு வந்துச்சு, நான் படித்தேன்.
அதனால நீ ரிட்டர்ன் அனுப்பிட்டீங்க.
ரெண்டாவது டைமாக ஏதாச்சும் பண்ணீங்களா super chat?
எங்க ப்ரோ அவனுங்க?
கீழே கீழே காணோம் bro.
Thank you for two euro pounds bro.
அதான் உங்களுக்கு வந்துடுச்சான்னு கேட்டாரு.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. அந்த இந்த பிரிண்ட் ஆக்ஸில் பண்ணீங்களா, அது வந்துருச்சு ப்ரோ, காலைல வந்துச்சு. ம் விஜி ப்ரோ பிளேவா?
விஜே ப்ரோ வெறி கொண்டு போறாருயா.
அந்த ஆள் நூறு பிளேட் வச்சுட்டு தேய்ச்சிட்டு போறாரு, ஆள் மேலே படுதோ இல்லையோ. பின்னாடி ப்ரோ
அவன் அங்க
கோவை
எஸ்லேட்டு.
போயிட்டான் ப்ரோ, ஸ்விம்மிங் பூல்.
கண்ணி விண்வெளி வீரே.
ஏ பக்கத்து ஸ்விம்மிங் பூல் வந்துட்டான்டா டேய், swimming pool swimming pool building.
யோ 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 யோ
இது ஹெல்ப் கேளியா? என்ன ஐயோ எங்கே ஏறி போற?
ஹலோ ஃப்ரெண்ட்.
அவர் வெறி கொண்டு போயிட்டு இருக்காரு, நீ
நான் ஒரு அளவுக்கு
ஏ இந்த
வேற பேசாம.
தான் பொறுமை.
ஆளை எவனாச்சும் புடிச்சு கட்டி வைங்கடா. ஐயோ எம்ஜே தூக்கிட்டு போய் ஏன் நூறு பிளேட் தூக்கிட்டு போற?
என்னையா டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்க? என்னையா நூறு புல்லட் பவர் தெரியுமா அவனுக்கு? இங்க பாருயா, அதான் நூறு புல்லட் பவர்.
போடு கொசு மருந்து விஜி ஆன் ஃபயர்ரா. அவன் டிபிஎஸ் எடுத்து வந்து போட்டான் பாத்தியா கரடி. மேல போ மேல போ. நாங்க பாரு விஜி லெஃப்டா. ஐயோ அடியா செவுக்கு அடிச்சு அடியா. ஏ காப்பாத்துடா டேய் காப்பாத்துடா விஜி அழுத்துறா.
வாங்க வாங்க.
ஓ உசுபேத்தி உசுபேத்தியே கொண்டுருவான் ப்ரோ.
ஆமா ப்ரோ,
ஏ என்ன
ப்ரோ ஆறு பர்சன்ட் சார்ஜ் ப்ரோ. சரியான ஃப்ரேம் டிராப் அது ப்ரோ. கம்ப்யூட்டர் ப்ரோ.
விஜி இந்நேரம் செத்து போய்
இந்த ஆளை யாராவது அடக்குங்கயா
கூட கூட்டு வந்திருப்பல்ல, கூட சேர்த்து கூட்டு போயிருப்பல்ல
அந்த ஆள் எடுத்துக்கிட்டு செத்தாலும் பரவாயில்ல குதிச்சுட்டு
ப்ரோ. ப்ரோ ஸ்விம்மிங் பூல் டாப்ல போயிருவோம் எல்லாரும், என்ன சொல்றீங்க?
ஏ அந்த ஆள் நூறு பிளேட் வச்சிருக்கா ஸ்விம்மிங் பூல் பில்டிங் டாப்
ப்ரோ.
கீழே குதிச்சிட்டான் மேல
அவன்
ஏ ரசாக் ஆளு,
இருந்து.
Watch out.
Razak மலைக்கு மேல ஆளு,
மேல இருந்து கீழே குதிச்சிட்டான் மம்மி சொல்லிட்டு.
எல்லாரும் ஸ்விம்மிங் பூல் டாப் போயிட்டு அடிக்கலாமா?
ரசாக் மலைக்கு மேல ஆளு. ரசா
அவன் அடிக்கிறானே. விஜய் ப்ரோ வந்து ஏறு ப்ரோ.
நம்ம அடிக்க மாட்டான்.
ரசாக் மலை மேல போலாம். விஜய் ப்ரோ நூறு பிட்டு எடுத்துட்டு வா ப்ரோ போலாம் நம்ம.
ப்ரோ
எம்ஜி த்ரீ அடியா என்ன நூறு பிளேட்
பசிக்குதுல்ல.
ப்ரோ அதெல்லாம் ஒரு கன் இல்லையா?
ஜூஸு யாரையும் கட்டி போட கூட சேர்ந்தாரு, வேற வழி இல்ல.
செகண்டரி கன்.
அவன் தான் அது மாதிரி அஞ்சு த்ரீ
ஐயோ காட்டாறு அணை மாதிரில போறாங்க.
மீன் சாப்பிட்டு இவனுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. விஜி நூறு பிளட் எடுத்து அங்க பாரு, தாதா அங்க பாரு, நேரா பாரா.
எங்க ப்ரோ போனா? இங்க பாருங்க விஜய் ப்ரோ, இங்க பாருங்க.
இதுல ஒண்ணுமே இல்லையா?
அதுல ஆள் இல்லையா டம்மி?
ஏண்டா ஒரு மீன் கொடுத்தா நானும் வந்திருப்போம்டா.
ஆமா இருக்கான்.
இந்த வீட்டுக்குள்ள இருக்கான்.
நேரா ஷாக்கு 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 ஷாக்குடா, ஷாக்குள்ள நேரா ஷாக்கு. ஆ அங்கதான். நிறுத்து நிறுத்து விஜய், சுட்டுட்டே இரு.
வா ப்ரோ விஜய் ப்ரோ போலாம்.
வா வா அடுத்து அடுத்து.
ஐயோ
ஐயோ டேய் ஒன் ஹெச்பிடா, ஒன் ஹெச்பிடா.
ஒன் ஹெச்பிடா, ரைட்டா ஓட்டுறா, போகாதடா. போடே அந்த ஆள் ஒன் ஹெச்பிடா. ஐயோ நீ லோட் பண்ற லூசு, ஃபர்ஸ்ட் எய்ட் போடியா
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
பைத்தியக்காரா. பத்தியா ஜூஸுக்கு வர மாட்டேங்கிற, காப்பாத்துற அவரை வந்து.
ஏடா மீன் இல்லடா, போயிட்டாங்கடா எல்லா மீனும் தூக்கிட்டு.
ஏ வந்துட்டான்டா. வெளில போய் உண்டா, வெளில போய் உண்டா. நீ வா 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 கைவி.
வராம பாரு, வராம பாரு. ஏ அரி அரி அழகா அழுத்தரி.
அழுத்து அழுத்து அவனை வா இந்த கைவி.
கைவிடா, காப்பாத்தப்பட்டார் விஜி. இந்த ஆளை யாராச்சும் கண்டா இல்ல.
விஜய் ப்ரோ வெறித்தனம். யா
நீங்க ரெண்டு பேரும் ஏறி ஏறி அடிக்கிறீங்க.
இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு ஏதோ நம்மளுக்கு லக் இருக்கு.
அங்க ஒருத்தன் மீன் இல்லாம மீன் இல்லாம ஒருத்தன் அங்க பிரதர்சனம் பண்ணிருக்கிறான். அவனை யாராச்சும் கூட்டு போலாம்ல.
ரெண்டு மீன் எட்டு போயிட்டானோடா.
என்கிட்ட ஒரு மீன் இருக்கு, கேட்டு கொடுத்துருப்பானே.
அதான் எல்லா மீனும் எட்டு போயிருங்க.
ஏரியா ஏரியா போற வழியில கீழே புழக்க போடுற மாதிரி போட்டு போயா. நிறைய ஏரியா வண்டியில.
நைன்டி ப்ரோ உங்களை காணோம், ஸ்பெக்டேட்ல இருக்கீங்க.
விஜய் ப்ரோ ஏறு ப்ரோ.
ஆனா இல்லடா, அவர் வந்து காம்படிட்டிவ் விளையாடுற மாதிரி எனக்கு ஸ்டாட்டிக்ஸ் சொல்லுனாரு, அதனால வந்துட்டேன். இந்த ஸ்டாட்டிக் சொல்றதுக்காக. யோ அவன் போட்டு போயா, அவனுக்கு மீன் பாவியம்.
அங்க ஒரு மீன் இருக்கே.
விஜய் ப்ரோ ஸ்பெக்டேட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அங்க கீழே இருக்கும் ப்ரோ ஜூஸ் ப்ரோ, கீழே பாருங்க.
எங்க இருக்கு? ஒண்ணும் இல்ல
என்ன ப்ரோ மீன்ல நூறு புல்லட் தூக்கி நூறு என்ன ப்ரோ நூறு புல்லட்டு
அவன்கிட்ட இருக்க அந்த மீன்ல வந்து அது பெட்ரோல்னு நினைக்கிறேன். அதனால
ஏய் கீழே
எம்ஜி
அவனுக்கு போனான்னு நினைக்கிறேன்.
போட்டுறியா, கீழே போட்டுறியா, கீழே போட்டுறியா?
கீழே போட்டுருங்க விஜய் ப்ரோ.
இல்ல ப்ரோ கீழே போட்டான்.
நூறு புல்லட்டு எம்ஜி. விஜய் ப்ரோ ரீலோட் ஆச்சு என்ன பண்ணுவீங்க?
ஏய் அந்த ஸ்குவாட் ஹவுஸ்ரா, ரைட்டு
ஆச்சுன்னா
இங்க லெஃப்ட் அந்த இது சொல்லிட்டான்.
ரைட்ல ரைட்ல
எனிமிட்ட படுத்துருவான் அவ்வளவுதான்.
ப்ரோ.
ரைட்ல ரைட்ல.
சரண்டர்.
எங்க இருக்கானோ ப்ரோ?
அப்படியா?
Enemies ahead!
அப்பங்க லெஃப்ட்
இங்க ஆள் இருக்கான் ப்ரோ. அதான் மீன் எடுத்துட்டு வரான்
ஆமா ரெண்டு
ஏ மீன் ரெண்டு மீன் வருதுடா.
ப்ரோ அவன்.
மீன்.
டேய்
விஜய் ப்ரோ நூறு பிளேட்டு
நூறு பிளட்.
நீ போ பாத்துக்கிறான்.
ஏ ரெண்டு மீன் வருதுடா.
இன்னைக்கு பாடுறாங்க. போடு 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 போடு.
என் சைடு வாங்க, என் சைடு வாங்க, கவர் கொடுக்குறேன்.
போ போ.
மீனையே புகைச்சிட்டான், கவர் கொடுக்குறீங்களா? ஏய் ஏ பின்னாடி என்ன ஒருத்தர் இருக்கான் ப்ரோ ஸ்கூல்ல. ஜூஸ் ப்ரோ இவனுக்கு ஒரு மூணு பேரு ஸ்கூல்ல ஒருத்தன்.
அந்த மீன் எடுத்துக்கோ பை, இது கருத்தாச்சு.
ஏண்டா ஏண்டா ஸ்விம்மிங் பூல் டாப்பா என்ன கரும்டா, அங்க போலாம்டா.
ஆமா ஆமா. இல்ல இல்ல ஸ்கூல்லயே இருக்கான், ஸ்கூல்லயே இருக்கான்.
ஏங்க பாரு ரைட்ல ரைட். அது மீனா? சி
வா ப்ரோ விஜய் ப்ரோ
வெற்றி கொள்ளட்டு விஜய் நூறு பிளட் அடிக்கட்டு.
ஸ்கூல் ஒன்று அடிக்கிறீங்களாடா? நான் இவனை பாத்துக்கிறேன்.
ஏறு ப்ரோ விஜய் ப்ரோ. வா ப்ரோ விஜய் ப்ரோ.
ஹீல் பண்ணிட்டாரு. இரு செல்ஃபில் ஆயிட்டாரு பூமரிஜ். அதுவும் உள்ள போய் அவன் வீல உட்காந்து ஆறாறு பத்தியா தான் மாசு. அவனை விட்டுருங்க. சரி ஒரு பீஸ்ல துரத்துறீங்க என்ன?
இவனுங்களை என்ன பண்றது?
நாங்க அங்கதான் இருக்கிறானுங்க. ஜூஸ் உன் வீல தான் இருக்கிறானுங்க.
இங்கதான் மாடா இருக்கானுங்க.
நூறு பிளட் லோட் பண்ணியா? லோட் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
வரணும்
அவன் நாலு பேரா?
நாலு பேர் அவங்க.
ஆ
அதான் ஜூஸ் அடிப்பான். ஏய் கீழே வந்துட்டாயா? ஐயோ அவன் இறங்கிட்டாயா? அந்த மீன்ல இருக்கிறவன் மலைக்கு மேல இறங்கிட்டான்.
இந்த ஸ்கூல்ல வர ஒருத்தர் இருக்கான்.
அப்படியா?
எஸ் மலை மேல இறங்கிட்டான்.
மேல மேல போறாரு.
வா வா, மலை மேல நாலு பேர் இருக்கானுவ.
அவனுங்களா?
எம்ஜி த்ரீ எம்ஜி த்ரீ விஜய் தானவா?
Help!
Come on Vijay.
Watch out!
ஏய் ஏய், இங்கே இருக்கான்.
ஓ இதெல்லாம் சும்மா வச்சிருந்தேன் அந்த கண்ணு இருக்குன்னு பேருக்கு.
மூணு நாக்குடா. சோலோ பீஸ் போட்டு சொரு சொரு சொருவிட்டான் ரெண்டு பேத்தையும்.
ஐயோ விஜய் ஒரு ஜூஸ் ரெண்டு நாக்கு என்ன ரெண்டு பேர் தான். சீ, படுத்துக்கிட்டு இருக்கான் ப்ரோ.
இல்லடா விஜய் ஒருத்தன் அடிச்சிட்டாரா எம்ஜி த்ரீல.
புது கன் வச்சுக்கிட்டு இருக்கவன். அப்படியா? இல்ல
ஜூஸ் ப்ரோ அவனை
ஒரே ஒரே ஒருத்தன்.
ப்ரோ ரெண்டு பேர் அடிச்சான், அழுத்தி பிடிச்சானே.
அடிச்சிட்டீங்கன்னா பின்னால ஒரே ஒருத்தன் அவ்வளவுதான்.
ஏய் என்னடா ஹீல் பண்ணி விட்டானா? இங்க பாரு நம்பால
இது அப்பயே போட்டிருக்க வேண்டியதானே ப்ரோ. இதே மாதிரி இவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன், வச்சுக்கிட்டு பூஜை அப்புறம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பின்னாடி போறான் பாரு உயிரோட இருக்கிறவன்.
அவன் அங்க ரிவைவ் பண்றான் பாரு. ஓ பின்னால மரத்துல அங்க பாரு, மரத்துக்கு போறான் பாருங்க ரிவையாக.
ஜூஸா ரிவே ஆயிட்டான் பாரு. தூக்க அவனை தூக்க அவனை.
ரிவை ஆயிட்டான்.
லெஃப்ட்ல இவனையும் தூக்கு.
புடி ப்ரோ புடி ப்ரோ.
இறங்கி சுடு கண்ணடு.
அவன் அடிப்பான், பார்த்து அவன் அடிப்பான்.
ரைட்ல ரைட்ல ரைட்ல. ஹீலா ஹீலா ஹீலா. ஸ்மோக்ல போ.
இன்னொருத்தர் இருக்கான், இன்னொருத்தர் இருக்கான்.
ஸ்மோக்ல போய் ஹீலா.
ஸ்மோக்
இல்ல இதை போட்டு
படுத்துக்கு எங்கேயாவது படுத்துங்க.
போயிடுச்சு ப்ரோ.
போயிடு. இதை போட்டு போயிடுறா.
மறு மறுபடியும் போடுங்க, மறுபடியும் போடுங்க, மறுபடியும் போடுங்க, மறுபடியும் போடுங்க.
வாட்டர் பபிள்ஸ் வாட்டர் பபிள்ஸ் போட்டு லெஃப்ட் போய் அடி. எத்தனை பேர் இன்னும்?
மறுபடியுமா?
மீண்டும் மீண்டும் அவன் நினைப்பான், டேய் உனக்கு ஒரு வேலை இல்லையாடா.
இவங்க தான் ரெண்டு பேரும் ரிவை ஆயிட்டு இருக்கான் பாருங்க.
அங்க பாருங்க ரொசாக் மலைக்கு மேல ஒருத்தன் படுத்திருக்கா ஸ்னேக்கு.
அந்த ஏ கீழே தெரிய வேண்டாம்.
இங்க இருக்கான் தாமஸ். இவன் அவன் அடிச்சிட்டான், இவன் அவன் அடிச்சிட்டானா என்ன? இல்லையே.
இறங்கி சுடு ஜூஸ் அவனை.
ஆமா ப்ரோ இங்க
உங்க கில்ல திருட்டான் ப்ரோ அவன். கில்ல திருட்டான், கில்ல திருட்டான்.
மலைக்கு மேல ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
இவன் நினைப்பான் யாரா டேய் சாவடிக்க. அவ்வளோ அவ்வளோதான்.
மலைக்கு மேல மலைக்கு ரொசாக் மலை
அவன் ஒரே ஒருத்தன், அவன் ஒரே ஒருத்தன் மலைக்கு மேல, மலைக்கு மேல ஒரே ஒருத்தன்.
திருப்பி என்ட்ரி கொடுக்குறான்டா. முடிஞ்சு போச்சு. போட்டு போ ஜூஸ், இதை போட்டு போ.
இத போயிட்டு அவ்வளவு தூரம் விடுறா போறது.
அடுத்து இது போடுங்க, அடுத்து
போலாம். இல்ல வாட்டர் can போடு பக்கத்துல அங்க போற வரைக்கும். மீனை போட்டு போய் அடிக்க போறியா?
போடு ப்ரோ மேல முடியும் ப்ரோ.
க்ளோஸ் ரேஞ்ச் நீங்க அடிக்க மாட்டீங்க ப்ரோ,
மாசு ப்ரோ.
முப்பது செகண்ட் இருக்கு ப்ரோ, முப்பது செகண்ட் ப்ரோ, அது
விட்டுருவீங்க.
ப்ரோ ப்ரோ மேல ஏறு ப்ரோ.
போடலாம் ப்ரோ.
ரொசாக்
இல்ல அவுட் ஆஃப்
கார்
மலைக்கு மேல
தான்.
உங்களால முடியாது ப்ரோ.
எடுத்துட்டான் நினைக்கிறேன். கார் எடுத்துட்டான் நினைக்கிறேன்.
மேல இருக்கானா என்ன?
உன்னால முடியும் என்று ஊரே சொல்லும் நம்பிரு.
காரு கிட்ட தான் இருக்கான், காரு கிட்ட தான் ப்ரோ.
அவன் தான் ஸ்கூல்ல இருந்தவன்.
மரத்து பின்னால இருக்கான் ப்ரோ, மரத்து பின்னால இருக்கான் ப்ரோ.
எஸ் எஸ் மாத்தி மாத்தி கேக்குறான்.
கண்ணு தெரியாதவரே, மரத்து பின்னால இருக்கான்.
அவன் காரை பஞ்சர் பண்ணிக்கிட்டு அவன் அடிக்கலான்னு தான் என் பிளானு.
என்னடா சொல்றான் பத்தியா அவன்?
என் பிளான் தெரியாம நீ பேசுற.
கண்ணு கண்ணு தெரியலன்னா கண்ணு தெரியல டேரக்டா சொல்லிடணும்.
ஏன் மரத்துக்கு லெஃப்ட்ல இருந்தது எனக்கு தெரியும்டா.
என்ன சுடும் போது இல்ல ரைட்ல போயிருச்சு.
மறுபடியும் போடுங்க, உருப்படியா போடுங்க.
இப்ப பாரு, அச்சு வேற போட்டு அடிக்கிறான்.
அவன் இதை பாத்துக்கிட்டே இருப்பான் ப்ரோ, ஓகேவா? இதுகிட்ட தப்பிக்க இதை பாத்துட்டு இருப்பான். நீங்க இறங்கி அடிச்சிருங்க, ஓகேவா? லீவு கொடுத்துருங்க, போடுங்க. போடு ப்ரோ. என்ன பண்ணாலும் அசைய மாட்டேன்.
போய் அடிக்க போறாள் அதான்.
எல்ரா ஜோனுக்கு வர வச்சா அடிப்பண்டா, அவன் அவுட் ஆஃப் ஜோன்ரா.
போய் அடிச்சா அவன் திருப்பி அடிச்சிருவான். அவன் ஆட தெரிஞ்சவன் ப்ரோ. ஜூஸ் ப்ரோ சொல்றது கேளுங்க, அடி வாங்கிருவீங்க.
என்ன ஓப்பன்
நான் சொல்லல. இவரு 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 இதுக்கு மேல
இந்த ஒரு ஒன் we four பண்ணனடா,
ஒன்னு இது எப்ப நாக்கானால அடிச்சா one we ஃபோரா?
அந்த ஒன் we four கிடையாது ப்ரோ. வண்டி எடுத்துட்டு வரான் பாருங்க. ஆ,
தம்பி போடுபா.
நாளைக்கு போட்டுருவாரு, வெயிட் பண்ணுங்க. இப்ப அவன் கார் எடுத்துட்டு ஓடிடுவான்.
அவன் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவானா?
பல்லு படிக்கலாம்.
சார் பின்னாடி போய் வண்டி எடுத்து கிளம்பிருங்க சார்.
பாப்பா இறங்கி அடிச்சிருங்க, இறங்கி அடிச்சிருங்க, மாட்டிக்கிட்டான்.
இறங்கு இறங்கு இறங்கு. நாக்காயிட்டான். ஹீல் பண்ண விட்டாட்ரா பார்க்கலாம்.
அச்சோ செல்ஃப் வச்சிருக்காங்க.
எங்க ப்ரோ அவன?
ஆ ஹீல் பண்ண விட்டுட்டு இதுல அடிப்போம் பார்ப்போம். முடிஞ்சா இதுல அடிப்போம்
எங்க
ஆ ஹீல் பண்ண
பார்ப்போம்.
இருக்கான்?
விட்டு ஆடுறா. இதே என்ன இறங்கலாம் அவன்.
எனக்கு
யா மேல இருக்கிறான் பாரு. செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டான்.
அவுட்டர் சோன்ல போய் விழுந்துட்டான் பாரு.
அதான் கைஸ், வெறைய மாதிரி வெறைய மாதிரி சீடி கைஸ்.
சரி, இந்த மேட்சே பார்க்க
சரி ஓகே. ஸ்பெக்டேட்ல இருந்ததுக்கு ஒரு கண்டென்ட்.
ஒரு சோலோ வெர்சஸ் ஸ்குவாட். ஸ்பெக்டேட்டர் போட கூடாதுடா.
You're the best.
டேய்
என்னையா சொல்ற?
ஈஸி ப்ரோ.
ஸ்பெக்டேட்டர் தானே போட கூடாதுடா.
நூறு புல்லட் மீண்டும் வந்து விட்டது அப்படின்னு போட்டுருவாரு.
என்னடா போல
டேய்,
அதானே நூறு புல்லட் நூறு
நூறு பீனட்டா.
விதி நூறு பிளட்னு சொல்லி புகை விதி நூறு பிளட்னு
புல்லட் மீண்டும்.
Come on guys.
போட்டுருவோம்ல.
Hey monster,
தான்.
ம்
hi
hi.
ஓய்
அதான் தெரியுதா? ஹாய்.
guys. இன்னைக்கு நம்ம ஒரு பிசி கேம் வந்து ஒரு போடலாம். என்ன கேம் பார்த்தீங்கன்னா Visage.
Visage?
S Visage
What do you mean by Visage?
அது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல கைஸ். பார்ப்போம்,
ம்
வாங்க போட்டு பார்ப்போம்.
எத்தனை மணிக்கு?
சரி, இப்போ பத்து மணிக்கு போடுவோம். இல்லை பத்தரைக்கு போடுமா?
ஜூஸ் ப்ரோ எயிட் ஜிபி ரேம்ல விளையாடிக்கிறானுங்க ப்ரோ.
ம்
நல்லா தான் ப்ரோ இருக்கு. நான் விளையாட போறேன் ப்ரோ,
விளாடு.
ஆட்ட போறேன் ப்ரோ. பிசியே விடுந்தாலும் பரவாயில்ல ப்ரோ.
இன்னைக்கு காலையும் விளாண்டுட்டு தான் தெரியுமா இவன் யாரு மனோஜ்
நீ எல்லாம் என்ன மனோஜ் தானே வெறுப்பேத்தாத ப்ரோ. போ ப்ரோ.
நிறைய விளாண்டுட்டு இருந்தான்டா.
அடிச்சானா நான் நல்லா
பிரி பிரி பிரிக்கலாம் எல்லாத்தையும்.
என்ன ப்ரோ சொல்ற?
ம் நம்ப முடியல இல்ல.
ஆ அதான் ஆமா. லைவ் போட்டான்னா
ஆமா லைவ் போட்டு டிஸ்கார்ட்ல கைஸ் பத்து மணிக்கு இல்லாம ட்வின் டாக்ஸ்ல தான் ப்ரோ, ட்வின் டாக்ஸ்ல தான்.
நான் ஆடுறேன் பாரு ப்ரோ. எல்லா பாஷையும் சிங்கிள் ஷாட்ல முடிக்கிறேன் ப்ரோ. சிங்கிள் கில்ல பாரு ப்ரோ.
எத்தனை மணிக்கு யூஸ் பண்ணலாம்? பத்து மணிக்கா பத்தே ஹாலுக்கா? பத்தே ஹாலுக்கு போட்டுமா? நான் போய் சாப்பிட்டு வந்துடுவேன். பத்தே ஹாலுக்கு போடுறேன்.
எல்லாரும் வாங்க, கமெண்ட் செக்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? கஷ்டம் ப்ரோ, உங்க அட்ரஸ் சொல்லு ப்ரோ. அட்ரஸா? அட்ரஸ் வந்து அது அட்ரஸுங்க.
நம்பர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு திருவள்ளுவர் ஸ்ட்ரீட்.
காய்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. பிளாக் மித்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, ஆனா இதுக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு தெரியல. ஸோ அதுக்காகவே இந்த ஒரு ஹாரர் கேமு நீங்க தான் கேட்டீங்க, நேற்றே போட வேண்டியது. எனக்கு நேற்று ரொம்ப தலைவலி, இன்னைக்கு நான் வந்து போடுறேன்.
ப்ரோ அம்மாங்கஸ் இருக்குல்ல, அதே மாதிரி பிசி கேம்ல சூப்பரா ஒரு கேம் இருக்கு.
ம்
நான் நேற்று பூச்சி காமிச்சேன், செம்ம கேம் அது.
ஓ
எப்படின்னா ரொம்ப ஃபுல் த்ரீ டி. அம்மாங்கஸ் நம்ம எப்படி டூ டி விளையாடுவோம்,
ஓ
ஜூஸ் ப்ரோ,
ஃபுல் த்ரீ டி அது. அது கேரக்டர்லாம்.
ஆ சொல்லு விஜய் ப்ரோ.
எங்க எங்க டேடிக்கு வேற கொடுத்துட்டீங்க, அவர் அங்க போட்டுட்டு இருக்காரு.
ஆமா என்ன போடுறான்?
தூக்காங்க.
மெல்ல மெல்ல விண்ணி
ஊக்கங்க போடுறான்.
ம்.
போகிறே. யார் போடுறா?
நேத்து நேத்தே போட்டாரு ப்ரோ.
விச்சோ நேத்து பண்ண இப்ப போட்டுட்டு இருக்கானா விச்சோ?
பிச்சு ப்ரோ.
ஆமா.
ரா வச்சு டெய்லியும் போடுவான்.
அட பாவத்தை,
ஓ! அப்பனா நீ விளையாட முடியாதா? ஊக்காங் போட்டான் அவன். ஆமா. அவன் ஊக்காங் போட்டா நீ எப்படி ஆடுவ?
நான் விளாண்டா அவன் விளாட முடியாதுல்ல.
ப்ரோ அப்ப நானும் விளையாட முடியாதா ப்ரோ?
ஆமா. நீ பிசி கேமே போட முடியாதுப்பா. அவன் விளையாடுறப்ப யாருமே விளையாட முடியாது.
ப்ரோ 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 இது என்ன ஒரு ப்ரோ நான் எந்திரிச்சுடா அப்ப நீ தான் ப்ரோ.
நானும் முடிக்கவே இல்லை. மனோ ஏழு எட்டுக்கு மிச்சம். என்னதுல வந்து மனோஜ் ஆடிட்டு இருக்கிறான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை இண்டிஸ், நீ விளாட இல்லை உன் அக்கௌண்ட்ல இருந்து விளாண்டட்டுமா?
ஆடுறானா
ஆனால் உன் அக்கௌண்ட்ல விளாண்டா நாளை பின்ன நீ விளாடும் போது நான் விளாட முடியாத.
ம். வைசேஜ் ஆமா. நான் வேற ஏதாச்சும் கேம் போடுறப்ப நீ வைசேஜ் போக முடியாது.
ம்
அட போங்க, எல்லாம் சுத்தி சுத்தி எல்லாம் மாத்தி மாத்தி விளையாட்டு.
ம். இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லை நீ என்ன தெரியுமா பண்ற?
இல்லைன்னா விஜி அக்கௌண்ட் இல்ல இல்ல விஜில என்னோட ஃபேமிலி ஷேரிங்ல இருக்காங்களா மத்தவனுங்க.
ம்
இப்ப விஜி போறார்ல, விஜி அக்கௌண்ட்டை வச்சு நீ லாகின் பண்ணிக்கோ, ஓகேவா? அது ஃபேமிலி ஷேரிங்ல காட்டும்ல.
ம் திவேஷ்க்கு தானே
நீ இல்ல,
எப்படிடா?
காட்டும், தெரில.
நீ என் அக்கௌண்ட் போய் ஆடினாலும் சரி, ஃபேமிலி ஷேரிங் ஆடலாலும் சரி, நான் லைவ் போடுறப்ப உன்னால பண்ண முடியாது.
ஆமாம், அப்போ உன் அக்கௌண்ட்லேயே விளாண்டட்டுமா?
அதுக்கு நீ என் அக்கௌண்ட்லயே ஆடிட்டு போயிடலாம்.
ஓகே, அப்போ உன் அக்கௌண்ட்டில் விளாண்டனா இப்போ வந்து என்னது உனக்கு எதுவும் சேவ் ஃபைல் இருக்கா என்ன?
நாளைக்கு
அதில் அப்படிலாம் கிடையாது இல்லை.
ஏன் பிரச்சனை இல்ல. இப்போ இப்போ நீங்க நாளைக்கு ஆடும்போது அவர் வேற ஏதாவது கேம்
ம்
கேம் எவ்வளோடா அது?
போடுறாருன்னா.
நாளைக்கு என்னால் ஆட முடியாது, இன்னொரு நாள் எப்பமாச்சும் எப்பமாச்சும் ஃப்ரீயாக இருக்கும்போது ஆட முடியும்.
கஷ்டம். இரு இரு. அந்த கேம் முதல்ல எவ்வளோ?
அது ரேட்டு கூட எண்ணூறுரூவா பக்கத்தில்.
ஆ?
ஆமாம், நேற்று முந்தானத்தை பார்த்தேன்.
லைவ் முடிச்சிட்டியா?
இதை முடிக்கிறேன் கைஸ், எல்லாரும் வந்துருங்க. கமெண்ட் செக்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன் பாருங்க, பத்தே ஆளுக்கு வாங்க. எதையாவது ஒரு பிளானை போட்டு பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் வந்துருங்க, வருவீங்கன்னு நம்புறேன்.
மல்டி பிளேயரா அது?
ம். Solo solo.
அது ஹாரருங்க, அஞ்சு மணி நேரம்.
கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கேம் அது.
ஆமாம் ஆமாம், முடிச்சிடலாம்ல, பிரச்சனை கிடையாது இல்லை.
அது.